என் அன்பு குழந்தையே, என் வார்த்தைகளை நீ அடிக்கடி கேட்க, வாழ்வாங்கு வாழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள். அல்லாஹ் மலிக்.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற என்னுடைய சாய் சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு என்னை பெற்ற பெற்றோருடைய வாழ்த்துக்களாலும் நான் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாயிநாதருடைய பேரருளினாலும் உங்களுடைய பேராதரவினாலும் இத்தகைய கூட்டு பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். இந்த முயற்சியின் ஒரு படிக்கல்லாக இன்றைய சிந்தனை. இன்றைய சிந்தனையிலே இந்த பூமியிலே பிறக்கின்ற ஒவ்வொரு மனிதனுக்கும் கடவுள் என்னெல்லாம் செய்கிறார் என்பதை நாம் அறிந்து கொண்டாக வேண்டும். சாயப்பா நமக்கு எதையுமே கொடுக்கவில்லை என்று சிலர் சலித்துக் கொள்ளுகிறார்கள். எனக்கு அவனைப் போல வாழ முடியவில்லை, இவனைப் போல வாழ இயலவில்லை என்று கதி கலங்கி போய் நிற்கிறார்கள். நான் எப்படித்தான் வளர வேணும் என்று தெரியவில்லை. அப்பா அப்பா, ஏன் என்னை மட்டும் இப்படி இருக்க வைக்கிறீர்கள் என்று மிகவும் பொறுமை கொண்டிருக்கிறார்கள். இயல்பு நிலையை தெரிந்து கொள்ளாமல் அவர்கள் உழந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படித்தான் இப்படித்தான் ஏன் ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது? நம்பிக்கை இல்லாமல் இருப்பதுதான் இதற்கான முதற் காரணம். நம்பிக்கை இல்லாமல் இருப்பதும் பொறுமை இல்லாமல் இருப்பதும் தான் இதற்கான முதற் காரணம். அடிக்கடி அடியேன் சொல்லிக் கொண்டிருப்பேன், இந்த உலகத்திலே எந்த விதமான கிரந்தங்களையும் உபனிஷத்துக்களையும் பைபிள், குரான், பகவத்கீதை இவைகளையெல்லாம் படித்து தேர வேண்டிய அவசியமே இல்லை. படிக்க வேண்டிய அவசியமும் இல்லவே இல்லை. ஏன் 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 என்று கேட்கிறீர்கள். அப்படித்தானே தோன்றுகிறது உங்கள் மனதிலே. கண்டிப்பாக தோன்றியிருக்கும். அவர்களெல்லாம் முட்டாள்களா? இதையெல்லாம் எழுதி வைத்தவர்கள் முட்டாள்களா? ஏன் படிக்க வேண்டாம் என்று சொல்லுகிறீர்கள் என்று கேட்பது உங்கள் மனசாட்சி கேட்பது, உங்களுடைய மனம் கேட்பது எனக்கு நன்றாக கேட்கிறது. உண்மை. சாயப்பா சொல்லியிருக்கிறார். என்ன சொன்னார்? அந்த இரண்டு வார்த்தை, ஒரு லெப்ட் ஒரு ரைட்டு என்று சொல்வார்கள். அந்த மாதிரி இடது கால் வலது கால், இடது கை வலது கை, இடது கண் வலது கண், இப்படியாக இரண்டு இரண்டு இரண்டாக மேடு பள்ளம் என்று எத்தனையோ இரண்டுகளை நம்முடைய வெற்றி தோல்வி, நல்லவன் கெட்டவன், மேலானது கீழானது, பள்ளம் மேடு என்று இப்படியாக எத்தனையோ இரண்டுகளை பார்த்திருக்கின்ற நாம் சாயப்பா கொடுத்த இரண்டு இருக்கிறது அல்லவா, அதை பார்த்தே ஆக வேண்டும், கவனித்தே ஆக வேண்டும், கடைபிடித்தே ஆக வேண்டும். இல்லை என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை அவ்வளவுதான்.
இதைத்தான் சாயப்பா எல்லாவற்றையும் படித்துவிட்டு பைபிள், குரான், பகவத்கீதை, உபனிஷத்துக்கள், மகாபாரதம், 18 கீழ்கணக்கு நூல்கள், அது இது எல்லாவற்றையும் படித்து முடித்துவிட்டு நமக்கெல்லாம் நேரம் இருக்காது என்கின்ற ஒரு நல்ல ஒரு எண்ணத்திலே, நம்முடைய இந்த இயந்திர கதியான வாழ்க்கையிலே நமக்கு இதையெல்லாம் படிக்க இயலாது என்கின்ற நல்ல எண்ணத்திலே இதையெல்லாம் படித்து முடித்துவிட்டு இந்த புத்தகங்களெல்லாம் ஒரு மிகப்பெரிய சட்டியிலே போட்டு இந்த பிரசாதத்திற்காக தன்னுடைய கையை விட்டு துழாவுவார் அல்லவா, அதுபோல துழாவி விட்டு கீழே நல்ல தீயை போட்டு கொளுத்தி சுண்ட காய்ச்சி தண்ணீர் ஊற்றி நன்றாக காய்ச்சி அதை சுண்ட காய்ச்சி மறுபடியும் வடிகட்டி அதிலிருந்து எடுத்த அந்த நீரை மறுபடியும் வடிகட்டி சுண்ட காய்ச்சி மிக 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 சுண்ட காய்ச்சி ரெண்டே ரெண்டு மாத்திரைகளாக கொடுத்திருப்பது நம்பிக்கை, பொறுமை என்பது. இதை கடைபிடித்தோமானால் மேற்சொன்ன எதையுமே நாம் படித்துக் கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இருக்கவே இருக்காது. அதற்காக ஒரு சின்ன கதையை சொல்லுகிறேன், கேளுங்கள். இந்த பூமியிலே பிறக்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் கடவுள் ஒரு பானையை கொடுத்து அனுப்புகிறார். ஒரு பானையை கொடுத்து அனுப்புகிறார். அந்த பானை முழுவதும் நாம் நிறைவோடு வாழ்வதற்கு தேவையான எல்லா பொக்கிஷங்களையும் நிறைவாக அந்த பானையிலே நிறைத்து கொடுத்திருக்கிறார். உணவு, உடை, இருப்பிடம், அப்பா, அம்மா, மனைவி, குழந்தைகள், நண்பர்கள், உறவுகள், கல்வி, கருணை, அமைதி, நிம்மதி, சந்தோஷம், நல்ல எண்ணம், அன்பு, ஆரோக்கியம், பக்தி, தியாகம், இது போன்ற நிறைய பொக்கிஷங்களை அந்த பானையிலே நிரப்பி அதை கொடுத்திருக்கிறார். அந்த பானையை நமக்கே கொடுத்திருக்கிறார். ஆனால் எந்த பொக்கிஷத்தையும் நாம் முழுமையாக அனுபவிப்பதே இல்லை. காரணம், நம்முடைய பார்வைகள் எல்லாம் அடுத்தவன் பானை மீது இருக்கிறது என்பதுதான். அடுத்தவன் வைத்திருக்கின்ற அந்த பானையின் மீது இருக்கிறது என்பதுதான். ஒரு சிலர் செம்பு பானையோடு செல்வார்கள், அதை பார்த்து இயங்குவோம். அந்த பானை செம்பினால் செய்யப்பட்டிருக்கின்ற பானை. ஒரு சிலர் வெள்ளி பானையோடு செல்வார்கள், அதை பார்த்து இயங்குவோம். ஒரு சிலரோ தங்கப்பானையோடு செல்வார்கள், அதையும் பார்த்து இயங்குவோம். எப்படியாவது எப்படியாவது அந்த ஆடம்பரமான பானையை அடைந்து விட வேண்டும் என்று போராடுவார்கள். ஆனால் இவர்களுக்கு தெரிவதில்லை, மண் பானையிலே இருக்கின்ற, நாம் வைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த மண் பானையிலே இருக்கின்ற எந்த பொக்கிஷமும் அதிலே முழுமையாக இல்லை என்பதை நாம் அறிந்தோம் இல்லை. அருகிலே சென்று உங்களுக்கு மட்டும் எப்படி தங்கப்பானை கிடைத்தது என்று கேட்க, எனக்கும் மண்பானை தான் கொடுத்தார் என்று கேட்பார்கள். எனக்கும் கூட மண்பானை தான் கொடுத்தார், நான் தான் நிறைய சம்பாதித்து இந்த பானையை வாங்கினேன் என்று சொன்னதும் ஓடி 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 சம்பாதித்து தங்கப்பானையை நீங்களும் வாங்கி விடுவீர்கள்.
அந்த மாதிரியான அந்த எதிராளி வைத்துக் கொண்டிருக்கிறாரே, அந்த மாதிரியான தங்க பானையை நீங்களும் ஓடி ஓடி சம்பாதித்து வாங்கி விடுவீர்கள். ஆனால் உள்ளே எதையும் வைக்கவே முடியாது. உள்ளே எதையுமே வைக்க முடியாது. வெளி உலகுக்கு மட்டும் தங்கப்பானை கௌரவமாகவும் பெருமையாகவும் இருக்கும். இந்த பானை கிடைத்த சந்தோஷத்திலே, மண் பானையை தூக்கி எறிந்துவிட்டு அதிலே இருந்த பொக்கிஷங்களை எடுத்து தங்க பானையிலே திணிப்பார்கள். சில பொறுத்து கொள்ளும், சில சிதறிவிடும். சிதறியவற்றை பற்றி கவலைப்படாமல் தங்கப்பானையோடு வாழ்வதே சந்தோஷம் என்று அவர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். காலம் மாற மாற அடைத்து வைத்த பொக்கிஷங்கள் எல்லாம் தங்களது இயல்பு நிலையை இழந்து அங்கே இருக்க முடியாமல் பானையை சிதைத்து கொண்டு வெளியேறிவிடும். இறுதி காலத்திலே சிதைந்த பானையில் இருக்கவும் முடியாமல் பொக்கிஷங்களையும் இழந்துவிட்டு தெரு தெருவாக அலைவோம். நம்மை தாக்குவதற்காக விதவிதமான எதிரிகள் நோய்கள் என்ற பெயரிலும் கொடூரமாக தெருக்களிலே உட்கார்ந்து கொண்டிருப்பார்கள். தெருவை கடப்பதற்கு உள்ளாக ஆளுக்கு ஒரு பக்கம் கடித்து குதற இரத்த காயங்களோடு தப்பித்தோம் பிழைத்தோம் என்று ஓடி வருவோம். ஆரோக்கியம் என்கின்ற பொக்கிஷத்தின் அருமை அப்போதுதான் தெரியும். ஆரோக்கியம் என்கின்ற பொக்கிஷத்தினுடைய அருமை அப்போதுதான் நமக்கு தெரியும். தங்க பானைக்குள் அடங்காததால் வெளியே வீசி எறிந்தது அப்போதுதான் நமக்கு நினைவுக்கு வரும். இரத்த காயங்களுக்கு மருந்து போட உறவுகளையும் நண்பர்களையும் அப்போதுதான் தேடுவோம். பானையில் இடமில்லை என்று பொய்யாக அவர்களை எல்லாம் விரட்டி அடித்தது தவறு என்று இப்போதுதான் புரிய வரும். யாருமற்ற நிலையில், யாருமே இல்லாத நிலையில் நோய்களிடமிருந்து காத்து கொள்ள அந்த மண்பானையாவது நமக்கு கிடைக்காதா என்று தேடி அலைவோம். ஏதோ ஏதோ ஒரு தெருவோரத்தில் உடைந்த நிலையில் சாய்ந்தபடி அந்த மண்பானை கண்களிலே தெரியும். ஆசை ஆசையாய் ஓடிச் சென்று அதை பார்ப்போம். அம்மா அப்பா என்கின்ற பொக்கிஷங்கள் இறந்து போயிருக்கும். மனைவி, குழந்தைகள், உறவுகள், நட்புகள், அமைதி, நிம்மதி, சந்தோஷம் என்கின்ற பொக்கிஷங்கள் எல்லாம் சிதைந்து போயிருக்கும். ஆரோக்கியம் என்னும் பொக்கிஷம் உயிருக்கு போராடி கொண்டிருக்கும். அன்பு, கருணை, தியாகம், பக்தி என்கின்ற பொக்கிஷங்கள் மட்டும் எந்த விதமான சேதமும் இன்றி, எந்த விதமான எதிர்பார்ப்பும் இன்றி காயம்பட்டவர்களுக்கு மருந்தை தடவி கொண்டிருக்கும்.
மண் பானையின் முக்கியத்துவத்தை உணர்ந்து நல்ல முறையிலே வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற பொழுது அப்பொழுதுதான் நாம் நினைப்போம், உண்மையான நமக்கு கொடுத்த மண்பானையினுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து இனிமேலாவது நல்ல முறையிலே நாம் வாழ்ந்தாக வேண்டும் என்று நினைக்கின்ற பொழுது அந்த நேரத்திலே எஸ்கியூஸ் மீ, எஸ்கியூஸ் மீ, உங்களுக்கு கொடுத்த டைம் முடிஞ்சு போச்சு, அந்த பானையையும் பொக்கிஷங்களையும் திருப்பி தர முடியுமா என்று கேட்டபடி ஒருவர் நிற்பார். யார் நீங்க என்றால் கடவுள் என்று சொல்லியபடி உடைந்த பானையையும் சிதைந்த பொக்கிஷங்களையும் தூக்கி சென்று விடுவார். ஏக்கத்தோடு அவரையே பார்த்து நிற்க பின்புறத்திலே ஏதோ கரடு முரடான சப்தங்கள் கேட்டு திரும்பி பார்த்தால் நம்மை தேடி அலைந்த நோய்களெல்லாம் கொடூரமான முகத்தோடு இரத்த வெறியோடு ஓடி வரும். அப்புறம் என்ன, அப்புறம் என்ன, கண் இமைக்கும் நேரத்திலே கதம் கதம், கதை முடிந்து போயிருக்கும். கடவுள் தந்த அந்த பானையையும் பொக்கிஷங்களையும் எங்கு வைத்திருக்கிறீர்கள் என்று சரிபார்த்துக் கொள்ளுங்கள். படைத்தவன் படைத்தவன் பானை தேடி எப்போது வேண்டுமானாலும் வரலாம். அதற்கு முன்பாக நாம் நம்முடைய வாழ்க்கையை சீர்தூக்கி பார்த்து சாயப்பா சொன்ன, சாயப்பா சொன்ன இந்த விதமான இரண்டு மந்திரங்களை, ரெண்டு மாத்திரைகளை நாம் போட்டுக்கொண்டே வந்தோமானால் நமக்கு உடலிலே சுகரும் வராது, பிபியும் வராது. நம்முடைய வாழ்க்கையிலே எந்த விதமான ஏற்றத்தாழ்வுகளும் மன சஞ்சலங்களும் தோல்விகளும் வரவே வராது, அறவே வராது. இல்லையா? இப்படியாக வாழ்வோம். இப்படியாக வாழ்ந்தால் எப்படியாவது நாம் முன்னேறி விடுவோம். இதுதான் உண்மை. ஓம் சாய்ராம். பாபா தரிசனம் பாப விமோசனம், வியாழன் தரிசனம் விடியல் நிதர்சனம். வண்டலூர் வருபவர்கள் வலியெல்லாம் மறப்பார்கள்.
என் அன்பு குழந்தையே, என் வார்த்தைகளை நீ அடிக்கடி கேட்க, வாழ்வாங்கு வாழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள். அல்லாஹ் மாலிக்.